உறவு சூழ் உலகு சிறுகதை. கதை ஜி ஏ பிரபா. ஓவியம் அரசு. அண்ணா! ஆச்சரியத்துடன் கூவினாள் ஜெயா. ஏங்க, இங்கே வந்து பாருங்க. உள்ளே பார்த்துக் கத்தியவள் அவசரமாக கதவை விரியத் திறந்தாள். அவள் குரலில் தெரிந்த உற்சாகம் பதற்றத்தை புன்னகையுடன் ரசித்தபடி வாசல் தாண்டி வந்த பாலு கையிலிருந்த பையை அங்கிருந்த சோஃபாவில் வைத்துவிட்டு உட்கார்ந்தான். ரூமிலிருந்து எட்டிப் பார்த்த ஜெயாவின் கணவன் சேகர் வாங்க வாங்க என்று அழைத்தபடி வந்தான். எப்படி இருக்கீங்க? பாலு புன்னகையுடன் கேட்டான். ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா? அண்ணி வரலையா அண்ணா? இருவரும் மாறி மாறிக் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் பாலு வீட்டை பார்வையால் அளந்தான். ஏம்மா, வீட்டை மாத்திட்டியா? ஆமாம் அண்ணா, வீடு மாறினா நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, அதனால மாத்திட்டேன். நல்லது நடந்திருக்கா? ஜெயா பதில் சொல்லாமல் அண்ணாவையே மகிழ்ச்சியுடன் பார்த்தாள். அண்ணா கொஞ்சம் இளைத்தது போல் இருந்தது. அவனும் பெரிய அக்காவும் சற்று பூசின தேகம். ஜெயா மட்டும் ஒல்லியான உடல்வாகு. கடைக்குட்டி என்று செல்லமும் அதிகம். அண்ணா நிறைய தின்பதற்கு வாங்கித் தருவான். உடம்புல பஞ்சு வச்சுத் தைக்கலாம் என்று எல்லோரும் கிண்டல் செய்தாலும் ஜெயா மட்டும் அதே தேகம். இன்னும் உடம்பு தேரவே இல்லையே. இப்படியே இருக்கட்டும் அண்ணா. ஜெயா சிரித்தாள். காப்பி குடிக்கிறியா? உள்ளே திரும்பியவளைத் தடுத்தான் பாலு. வேண்டாம் ஜெயா, நான் காஃபி குடிக்கிறதில்லை. என்னண்ணா அதிசயம்? ஜெயா திகைத்தாள். அண்ணா ஒரு காஃபி பைத்தியம். சோறுக்குப் பதில் காஃபியே போதும் என்பான். மணிக்கு ஒரு காப்பி குடிப்பான். அவனா காஃபி வேண்டாம் என்பது? ஒரு சின்ன வேண்டுதல். சரி, ஆனா உனக்கு காப்பினா உயிராச்சே. வேண்டுதல் நடக்கட்டும். ஆண்டா ஆண்டாவா காப்பி குடிக்கிறேன். பாலு. அவன் பேச்சைக் கேட்கக் கேட்க ஆனந்தமாக இருந்தது. அண்ணா எப்பவும் சிரிக்கச் சிரிக்கப் பேசுவான். அனுசரணையாயிருப்பான். அப்பாவுக்குத் தெரியாமல் ஏதானும் திங்க வாங்கிக் கொடுப்பான். தங்கைகள் ஆசைப்படும் சினிமாவுக்கு அவன்தான் சிபாரிசு செய்து கூட்டிப் போவான். அப்பாதான் எல்லோருக்கும் துணி எடுப்பார். அவருக்குப் பிடித்த கலர் டிசைன்தான் எப்போதும். தங்கைகள் வளர்ந்த பிறகு அண்ணாதான் அப்பாவிடம் பேசி அவரவர்களுக்குப் பிடித்த கலரில் துணி வாங்கி அணியட்டும் என்று செயல்படுத்தினான். தீபாவளி அன்று வீடே கோலாகலமாக இருக்கும். பயப்படும் தங்கைகளை உற்சாகப்படுத்தி வெடிகளை வெடிக்கச் செய்வான். பாசமாயிருப்பான். எங்கே பிரிவு வந்தது என்று தெரியவில்லை. அப்பாவும் போன பிறகு இனி யார் என்ற உணர்வு வந்துவிட்டது அவளுக்கு.
இனி அப்பாவை கேட்கிற மாதிரி அண்ணாவை நச்சரிக்கக் கூடாது. சேகர் அண்ணாவை பார்த்தே ஒரு வருடத்திற்கு மேலாகிவிட்டது. அப்பா இறந்த பிறகு இரண்டு தீபாவளி பொங்கலுக்குப் போய் வந்தாள். அதன் பிறகு சிறிது சிறிதாக போக்குவரத்து குறைந்துவிட்டது. வேண்டும் என்றேதான் நிறுத்தினாள் ஜெயா. இத்தனைக்கும் அண்ணா இங்கிருந்து ஒரு மணி நேர பயண தொலைவில்தான் இருக்கிறான். அப்பா இருந்தவரை வாரம் ஒரு முறை போய்விடுவாள். அக்காவும் வந்து விடுவாள். தொற்று ஒரேயடியாக பெற்றோர்களை கொண்டு போனதும் பழையபடி உரிமையுடன் போய் வர எதுவோ தடுத்தது. அப்பாவிடம் உரிமை இருந்தது. விரும்பியதைக் கேட்டு வாங்கலாம் என்ற எண்ணம் இருந்தது. சுதந்திரமாக அந்த வீட்டில் இருக்க முடிந்தது. அண்ணா வேற்று ஆளாகத் தெரிந்தான். கல்யாணமாகிவிட்டது. குழந்தைகள் இருக்கிறது. தான் அடிக்கடி போய் நின்று அவனுக்குச் சலிப்பும் வெறுப்பும் வந்துவிடக்கூடாது என்று நினைத்தாள். ஆனால் அண்ணா அவளுக்கு வேண்டியதை கேட்காமலேயே செய்வான். அண்ணியும் நல்ல மாதிரிதான், எதையும் தடுக்க மாட்டாள். தானே சில விஷயங்களை ஆசையுடன் செய்வாள். என்றாலும் எதுவோ தடுத்தது. அண்ணா வேறு அப்பா வேறு என்ற மனசு. அவளின் மாமா ஒருமுறை வந்தவர். அப்பா போயாச்சு, இனி அண்ணா கிட்ட அதக் குடு இதக் கொடுன்னு தொந்தரவு பண்ணாதீங்க, அவன் என்ன செய்வான் என்று சொல்ல ஜெயா அடிக்கடி அண்ணா வீட்டுக்குப் போவதில்லை என்று முடிவு செய்துவிட்டாள். அண்ணாவும் ஆரம்பப் பள்ளி ஆசிரியர். கிராமத்துப் பள்ளி என்பதால் பெற்றோர்கள் பரங்கிக்காய், காய்கறி, கடலை, பயிறு வகைகள் என்று கொண்டு வந்து தருவார்கள். அதையெல்லாம் தங்கை வீடுகளுக்கு மூட்டை கட்டிக் கொண்டு வந்து தருவான். தங்கைகள் வந்தாலே பெரிய மூட்டை இவர்களுடன் வரத் தயாராகிவிடும். ஆனால் அது அப்பா தரும் சீர் என்ற மனம் இவர்களிடம் இருந்தது. அப்பா போன பிறகு அவனுக்கு பழுக்கூடாது என்றுதான் ஜெயா மெதுவாக விலகினாள். தன் வரவு அவனுக்கு வெறுப்பாக இருக்கக்கூடாது என்று நினைத்தாள். அத்துடன் திருமணமாகி நான்கு வருடமாகிவிட்டது. இன்னும் வயிறு திறக்கவில்லை. கேட்பவர்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அதனாலேயே அவள் வீட்டுக்குள் முடங்கிவிட்டாள். யாருடனும் அதிகம் தொடர்பு இல்லை. பிடிக்கவும் இல்லை. மொபைல் வந்த பிறகு உலகம் உள்ளங்கைகளுக்குள் அடங்கி உறவுகள் கூடி ஒன்றாகச் சிரித்துப் பேசிக் கழிப்பது வேண்டாத வேலையாகிவிட்டது. மொபைலில் வாழ்த்து சொல்வதில் பண்டிகைகள் முடிவடைந்துவிட்டது. ஆசையாகப் போய் வர பிறந்த வீட்டில் யார் இருக்கிறார்கள்? அப்பா அளவுக்கு அண்ணாவிடம் அன்பும் உரிமையும் எதிர்பார்க்க முடியுமா? அவள் அண்ணாவையே பார்த்தபடி நின்றாள். ஒரு தட்டு கொண்டு வாம்மா என்றவன் கொண்டு வந்த தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய், பணம் ஒரு சின்னக்கட்டு வைத்து நீட்டினான். என்னண்ணா இதெல்லாம்? தீபாவளிக்கு ஜெயா, நீங்க எல்லோரும் வரணும். இதெல்லாம் வச்சுதான் கூப்பிடணுமா? கூப்பிடணும்னு நினைச்சா? அண்ணா மெதுவாகக் கேட்டான். அப்பா போயாச்சு, இனி அண்ணா கிட்ட உரிமை இல்லைன்னு நினைக்கலாம்ல. அப்பா வேற, நான் வேறதானே? அவன் குரலின் வருத்தம் அவளின் மனதை உறுத்தியது. என்னண்ணா இப்படி பேசுற? எப்படி பேசுறது? அப்பா இருக்கிற வரைக்கும் அடிக்கடி வீட்டுக்கு வருவே. வேணுங்கிறதை அப்பா கிட்ட கேட்டு வாங்கிப்பே. அவர் போனாட்டு நீ கொஞ்சம் கொஞ்சமா வர்றது நின்னு போச்சு.
அப்படி இல்லன்னா அப்பா வேற, நீ வேற. அப்பாவுக்குப் பிறகு அண்ணாதானே தகப்பன் ஸ்தானம். எதுக்கு அனாவசிய தொந்தரவு? அதை ஏன் தொந்தரவுன்னு நினைக்கிறே? உரிமை. இவன் எங்க அண்ணா, எங்க அப்பான்னு நினைக்க முடியலையா? அண்ணாவின் குரல் நெகிழ்ந்தது. தொப்புள் கொடி பந்தத்தை விட வேற சொத்து சுகம் ஏது ஜெயா? எனக்கு நீங்க தானே எல்லாம். ஒரு நாள் கிழமையில நீங்கெல்லாம் வந்து கூடி பேசி சிரிச்சு இருந்துட்டு போனா அது எனக்கு கோடி ரூபாய்க்குச் சமம். நம் காலத்துக்குப் பிறகு நம் குழந்தைகளுக்கு எதை விட்டுட்டு போறோம்? ஒன்னா சேர்ந்து வாழத்தானே உறவுகள். தனியா சுயநலமா வாழவா இந்த பூமிக்கு வந்தோம்? பிரிஞ்சு தனித்தீவா வாழ எதுக்கு இந்த உறவுகள்? அவன் கண்ணைத் துடைத்துக் கொண்டான். போன தீபாவளிக்கே நீங்க வரல, பொங்கலுக்கு வரல, மொபைல்ல வாழ்த்து சொன்னா ஆச்சா? அவள் நெஞ்சடைக்க நின்றாள். அண்ணாவின் இன்னொரு பக்கத்தை இப்படி எதிர்பார்க்கவில்லை. இவனுக்குள் இவ்வளவு பிரியமா? அப்பாவே மறு அவதாரம் எடுத்து தன் எதிரில் அமர்ந்திருப்பது போல் நெஞ்சமுருக நெகிழ்வில் கண்கள் நிரம்பியது. காஃபி குடிக்கலையான்னு கேட்டியே, நம்ம குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு காஃபிய விட்டிருக்கேன். நீ கன்சீவ் ஆகணும். உன் வளைகாப்பு, சீமந்தம், பிரசவம் நான் பார்க்கணும். என் மருமான் பொறந்து அவன் புண்ணியார்சனை அன்னைக்கு நான் காஃபி குடிப்பேன். அண்ணா, பேச முடியாமல் தேம்பினாள் ஜெயா. வீட்டுக்கு வாமா, உன் அக்காவையும் போய் கூப்பிட்டுட்டு வரேன். தீபாவளியை என் கூடச் சேர்ந்து கொண்டாடுங்க. இந்த அண்ணாவையும் உன் உறவா ஏத்துக்கோ. நான் உன் அப்பாமா, என்கிட்ட ஏன் வேறுபாடு பாக்கறே? அண்ணா! தாங்க முடியாமல் அழுதவளை அண்ணா அணைத்துக் கொண்டான். பாலு, நீங்க சீக்கிரமா காபி குடிக்கலாம் சேகர். அண்ணா விழித்தான். ஜெயா இப்போ மூணு மாசம். கன்ஃபார்ம் ஆனாட்டு சொல்லாம்னு. வளைகாப்பு, சீமந்தம் நீங்க தான் செய்யணும். பிரசவம் முடிஞ்சு குழந்தைய மாமன் மடியில உட்கார வச்சு காது குத்தி மொட்டை அடிச்ச பிறகுதான் நான் இங்க கூட்டிட்டு வருவேன். போதுமா? சேகர் சொல்ல அண்ணா ஆனந்தமாகச் சிரித்தான். மனபாரம் நீங்கிய திருப்தியில் அண்ணாவின் தோளில் சாய்ந்து அழுதபோது இந்த தீபாவளி மிக ஆனந்தமாக இருக்கும் என்று தோன்றியது ஜெயாவுக்கு.
உங்கள் ஓம் சக்தி இதழ் யூடியூப் சேனலில் இனி ஆன்மீக தகவல்களுடன் இதழில் வெளிவரும் சிறுகதைகள், தொடர்கள் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களும் இடம்பெற உள்ளன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளவும்.